குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கொல்கத்தாவில் பெண் டாக்டர் கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து பாதுகாப்பு கேட்டு நாடு முழுக்க டாக்டர்கள் போராடி வருகின்றனர். அதன் பிறகும் பெண் டாக்டருக்கு எதிரான அத்துமீறல்கள் ஆங்காங்கே மருத்துவமனைகளில் நடந்து வருகின்றன. கடந்த வாரம் மும்பையில் ஒரு பெண் டாக்டர் தாக்கப்பட்டார். தற்போது திருப்பதியில் ஒரு பெண் டாக்டர் தாக்கப்பட்டுள்ளார். திருப்பதியில் svims மருத்துவமனை உள்ளது. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நடத்தும் இம்மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்றிரவு டாக்டர்கள் வழக்கம் போல சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு நோயாளி படுக்கையிலிருந்து எழுந்து ஓடி வந்து ஒரு பெண் டாக்டரின் தலைமுடியை பிடித்து இழுத்து அருகிலிருந்த மேஜையில் தள்ளிவிட்டு சரமாரியாக தாக்கினார். இதில் டாக்டருக்கு தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. அருகில் இருந்த டாக்டர்கள் நோயாளியை சுற்றி வளைத்து பிடித்து டாக்டரை மீட்டனர். காயம்பட்ட டாக்டருக்கு அங்கேயே உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. காயத்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பெண் டாக்டர் அதிர்ச்சியில் இருந்து மீளாத நிலையில் உள்ளார் என டாக்டர்கள் தெரிவித்தனர். தாக்கிய நோயாளி பங்காரு ராஜு நரம்பியல் பிரச்சினைக்காக அவர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். ஏன் இப்படி செய்தார் என அவரிடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் கொந்தளித்து எழுந்த டாக்டர்கள் மருத்துவமனை வளாகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர். டாக்டர்கள் செவிலியர்கள் மீதான தாக்குதல்கள் வாடிக்கையாகிவிட்டன. டாக்டர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோஷமிட்டனர். நான்கு நாட்களுக்கு முன்பு கூட svims மருத்துவமனையில் ஒரு டாக்டர் தாக்கப்பட்டார். அது பற்றி புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என டாக்டர்கள் வருத்தத்துடன் கூறினர். அதிகாலை மூன்று மணி வரை போராடிய டாக்டர்களிடம் தேவஸ்தானம் தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியது. பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பிறகு டாக்டர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
ఒక డాక్టర్ని, ఇంటర్న్ డాక్టర్ని ఒక పేషెంట్ అటెండర్ వచ్చి జుట్టు పట్టి లాగి బల్లకేసి గుద్ది కొట్టాడండి. అప్పుడు ఎవరు లేరు అక్కడ సెక్యూరిటీ, డాక్టర్లే వచ్చారు. మేల్ మేల్ రెసిడెంట్ ఒక డాక్టర్ ఉంటే ఆ డాక్టర్ వచ్చి కాపాడాడు. పడిపోయింది ఆ అమ్మాయి, ఇక్కడ దెబ్బ కూడా తగిలింది. ఆ అమ్మాయికి మానసిక పరిస్థితి కూడా ఇప్పుడు బాగాలేదు. అంటే ఇప్పుడు మేము అడిగే వరకు మీరు పట్టించుకోరా? సెక్యూరిటీ మీకై మీరు కల్పించేది ఉండదా? ఇప్పుడు అక్కడ అక్కడ మేము వాళ్ళు వాళ్ళని మేమే కాపాడాలి, మమ్మల్ని మేమే కాపాడుకోవాలంటే ఎలా కుదురుతుంది? ఇది చాలా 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 తప్పు. మేము పది పన్నెండు రోజుల నుంచి ప్రొటెస్ట్ చేస్తున్నాం బయట, ఎవ్వరు ఒక్కరు కూడా కదిలి వచ్చి మాతో వచ్చి మాట్లాడలేదు. ఇప్పుడు ఈఎండి దగ్గర ఇప్పుడు ఇంత పెద్ద ప్రొటెస్ట్ చేస్తుంటే ఒక్కొక్కరు వస్తున్నారు. ఇప్పుడు కూడా ఈవో గారు రావట్లేదు. ఈవో గారు వచ్చి మాకు పేపర్ పైన సంతకం చేస్తేనే, మా డిమాండ్స్ అన్నింటినీ ఓకే చెప్తేనే మేము ఇక్కడి నుంచి కదులుతాము. ఎవరు ఈఎండి డ్యూటీస్ కూడా చేయట్లేదు ఇప్పుడు. మా బాధలు అవి. అది.